அனைவருக்கும் காலை வணக்கம். எத்தனையோ வந்து கஷ்டங்கள் போவதற்கு நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்னாலும் இந்த ஒரே ஒரு இதை மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் போகும், கர்ம வினை வந்து தீரும். கர்ம வினையின் காரணமாக தான் நமக்கு கஷ்டங்கள் வருது. அந்த கஷ்டங்களை போக்குறதுக்கு வாரத்தில் ஒரு நாள் இதை மட்டும் செஞ்சுருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் ஒரு நாள் காக்காவுக்கு நீங்கள் சாதம் வைக்கணும். உங்கள் வீட்டில் சாதம் வடிப்பீங்க. அந்த சாதத்தை முத முதல்ல எடுத்து காக்காவுக்கு சனீஸ்வரனை நினச்சி காக்காவுக்கு வந்து சாதம் வைங்க. அந்த சாதத்தோட நீங்கள் கருப்பு உலர் திராட்சை வந்து சேர்த்து வைக்கணும். வெறும் சாதத்தை மட்டும் இல்லாமல் கருப்பு உலர் திராட்சையை சேர்த்து வைங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் ஒரு பாக்கெட்டு வந்து உலர் திராட்சை வாங்கி வச்சுருவேன். சுவாமிக்குன்னே தனியாக வந்து போட்டு வச்சுருவேன். எப்பப்போ எனக்கு வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதோ இல்லை காக்காவுக்கு போடுறதோ அதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கிடுவேன். இந்த உலர் திராட்சை வைக்கிறதுலுமே எண்ணிக்கை இருக்குது. எத்தனை உலர் திராட்சை வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதத்தோட ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு இந்த எண்ணிக்கையில் கலந்து வைங்க. ரெட்டைப்படையில் தான் வைக்கணும். உங்கள் குடும்பத்துக்கு கர்மவினை குறைந்து தலைமுறை வந்து செழிக்கிறத நீங்கள் பார்க்கலாம். தினமும் உங்களால் இதை செய்ய முடியாட்டினாலும் சனிக்கிழமை கண்டிப்பாக வந்து இதை செஞ்சுருங்க. மீந்த சாதம், எச்ச சாதம், பழைய சாதம், இந்த சாதத்தை வந்து நீங்கள் காகத்துக்கு வைக்கக்கூடாது. நீங்கள் வைக்கக்கூடிய சாதமானது ஃப்ரெஷ்ஷாக யார் எடுப்பதற்கு முன்னால் நீங்கள் எடுத்து அதில் பே உலர் திராட்சையை கலந்து நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கர்ம வினை வந்து முற்றிலும் வந்து தீரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.